அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தான் இராணுவத்தால் சிறைபிடிக்கப்பட்ட போதிலும் மன உறுதியுடன் தைரியமாக நிலைமையை சமாளித்தார் இந்திய விமானப்படையின் விங் கமாண்டர் அபிநந்தன். அவருடைய துணிச்சல் நமக்கு வேண்டுமானால் ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் அவரது குடும்பத்தினருக்கு இது ஒரு சாதாரண விஷயம்தான் என்கிறார்கள். காரணம், அவர்களின் குடும்பமே ஒரு வீர சாகச குடும்பம். ஆம், அபிநந்தனின் தந்தை ஏர் மார்ஷல் சிம்மக்குட்டி வர்த்தமான் சுமார் 40 ஆண்டுகள் இந்திய விமானப்படையில் பணியாற்றியுள்ளார். குறிப்பாக இவர் 1999 நடந்த கார்கில் போரில் முக்கிய பங்காற்றியுள்ளார். மிராஜ் 2000 ரக போர் விமானங்களின் தாயகமாக விளங்கும் மத்திய பிரதேசத்தின் குவாலியர் விமானப்படை தளத்தின் தலைமை செயல் அதிகாரியாக இருந்திருக்கிறார். இந்த போரில் 31 மிராஜ் ரக விமானங்கள் பங்கேற்றன. இவர் 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஓய்வு பெற்றார். அப்போது ஷில்லாங்கை தலைமையகமாக கொண்ட கிழக்கு விமானப்படையின் தலைமை அதிகாரியாக இருந்தார். அபிநந்தனின் தாத்தாவும் இந்திய விமானப்படையில் பணியாற்றியுள்ளார். இதுபோலவே அபிநந்தனின் தாய் ஷோபா வர்த்தமான் சென்னை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் படித்துவிட்டு பின்னர் இங்கிலாந்தின் ராயல் காலேஜ் ஆஃப் சர்ஜன்ஸில் மேல் படிப்பு படித்திருக்கிறார். இவர் டாக்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் என்ற சர்வதேச அமைப்பில் உறுப்பினராக இருந்துள்ளார். இந்த அமைப்பு உலகின் பல்வேறு பகுதிகளில் போர் மற்றும் இயற்கை பேரிடர் பாதித்த பகுதிகளில் மருத்துவ உதவி செய்து வருகிறது. இதன்படி Shobha Varthaman Iran, Iraq, Ivory Coast, Nigeria உள்ளிட்ட நாடுகளில் உயிரை பணயம் வைத்து பணியாற்றியுள்ளார். அபிநந்தனின் மனைவி தன்வி மார்வாவும் விமானப்படையில் ஹெலிகாப்டர் விமானியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அது மட்டுமின்றி அபிநந்தனின் சகோதரரும் விமானப்படையில் பணியாற்றி வருகிறார். அபிநந்தன் திருவண்ணாமலை மாவட்டம் திருப்பனவூரை பூர்வீகமாக கொண்டவர். தேசிய பாதுகாப்பு பயிற்சி மையத்தில் பட்டம் பெற்றார். கடந்த 2004ஆம் ஆண்டு விமானப்படையில் சேர்ந்தார். 15 ஆண்டுகள் அனுபவம் உள்ள இவர் சுகோய் 30 போர் விமானத்தை கையாள்வதில் சிறந்தவர். விங் கமாண்டராக பதவி உயர்வு பெற்ற இவர் இப்போது MiG-21 bison ரக போர் விமான ஓட்டியாக உள்ளார். இவர்களின் பூர்வீகம் தமிழகம் என்பது நமக்கெல்லாம் பெருமைதானே. நன்றி.